இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Thenkasi மாவட்டம் கடையநல்லூர் அருகே மேலக்கடையநல்லூர் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாவது வார்டுகளுக்கான ஓட்டுச்சாவடி மையத்தில் கடந்த முறை ஓட்டளித்தவர்களில் இருநூற்று எழுபத்தி இரண்டு வாக்காளர்களின் பெயர் நீக்கம் செய்யப்பட்டது. வாக்காளர் அடையாள அட்டையை அதிகாரிகளிடம் காட்டி ஓட்டளிக்க அனுமதிக்கும்படி பாதிக்கப்பட்டோர் கேட்டனர். எனினும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை, ஒன்றும் செய்ய முடியாது, உங்களை ஓட்டு போட அனுமதிக்க முடியாது என அதிகாரிகள் கைவிரித்தனர். எனினும் பெயர் நீக்கத்துக்கான காரணத்தை அதிகாரிகள் சொல்ல முடியாமல் திணறினர். கடந்த உள்ளாட்சித் தேர்தலில் அனைவரும் ஓட்டு போட்டனர். தற்போது எவ்வித அறிவிப்பும் இல்லாமல் இருநூற்று எழுபத்தி இரண்டு வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். வாக்குரிமையை நீக்க வேண்டுமென்றால் முன்னதாகவே வாக்காளர்களுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் வழங்கி விளக்கம் கேட்க வேண்டும். அதுபோன்ற நடைமுறையை பின்பற்றவில்லை. மூன்று மாதத்திற்கு முன்னதாகவே வாக்காளர் பட்டியலில் பெயர் உள்ளதா என பரிசோதனை செய்திருக்க வேண்டும் என வாக்காளர்களிடம் அதிகாரிகள் கூறினர். இது தொடர்பாக கலெக்டர் மற்றும் தேர்தல் ஆணையத்துக்கு புகார் மனு அளிக்க இருப்பதாக பாதிக்கப்பட்ட வாக்காளர்கள் கூறினர். திமுகவினர் திட்டமிட்டு தங்களின் பெயர்களை நீக்கியதாக அவர்கள் குற்றம் சாட்டினர். தங்களை ஓட்டு போட அனுமதி மறுத்த அதிகாரிகளை கண்டித்து இரண்டு ஓட்டுச்சாவடிகளை வாக்காளர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.